ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் பல இடத்தில் கவலைகள், பல இடத்தில் வேதனைகளோடு தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்கள். வாழ்க்கையில் நிறைய வேதனைகள், நிறைய குழப்பங்கள், இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? தேவையில்லை என்று சொன்னால் நீ நம்புவாயா? நீ நம்புகிறாயோ இல்லையோ? ஆனால் உங்களுடைய வாழ்க்கையில் இனி வரும் காலங்கள் கஷ்டமில்லை என்பது மட்டும் எனக்கு தெரியும். நிறைய கஷ்டங்களோடும் நிறைய வேதனைகளோடும் வாழ்ந்து விட்டீர்கள். இதற்கு பிறகு நீங்கள் இருக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் மன நிம்மதி. எத்தனை ஆண்டுகள், எத்தனை காலங்கள் தான் நான் கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பேன், எத்தனை நிமிஷங்கள் தான் உயிரை கையில் பிடித்து கொண்டே இருப்பேன். எப்ப பார்த்தாலும் வாழ்க்கையில் துரோகங்கள், துன்பங்கள் மட்டும்தானே இருக்கிறது. எந்த ஒரு விஷயத்திலேயும் எந்த ஒரு நொடியிலேயும் வாழ்க்கையில் நிம்மதியே இல்லையே. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பட்டு கொண்டிருக்கும் கஷ்டங்கள், நீங்கள் பட்டு கொண்டிருக்கும் வேதனைகள், நீங்கள் பட்டு கொண்டிருக்கும் அதிகமான மன உளைச்சல்கள் அனைத்தும் குறையும் காலங்கள் வந்துவிட்டது. நாளுக்கு நாள் பிரச்சனைகளோடு தான் இருக்கிறீர்கள், நாளுக்கு நாள் வேதனைகளோடு தான் இருக்கிறீர்கள். நான் ஒரு விஷயத்தை மட்டும் உங்களிடம் சொல்லட்டுமா? அதை கேட்பீர்களா? உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய மன உளைச்சல்களோடும் வேதனைகளோடும் இருக்கிறீர்கள். ஆனால் இந்த நாளுக்கு பிறகு வலி, வேதனை என்பது இல்லாமல் திருப்தி என்ற ஒன்று வாழ்வில் நடக்கும். நீங்கள் நீங்கள் எல்லா விதத்திலேயும் எல்லா விதமான அற்புதத்திலேயும் அதிசயத்திலேயும் வாழ்வீர்கள். யாரை கண்டாலும் நீங்கள் முதலில் ஒன்று தெரிந்து கொள்ளுங்கள், நம் வாழ்க்கை இப்படி ஆகிவிடுமோ அப்படி ஆகிவிடுமோ என்ற ஒரு கெட்ட விஷயத்தை முதலில் விட்டுவிடுங்கள். உங்களுக்கு அதிகமாகவே எதிர்மறையான எண்ணங்கள் இருக்கிறது. எதிர்மறையான எண்ணங்கள் தேவையே இல்லை. ஏனென்றால் வாழ்க்கையில் எது நடக்குமோ அதுதான் நடக்கும். நீங்கள் கெட்டதாக நினை நினைத்தாலும் சரி, நல்லதாக நினைத்தாலும் சரி, நடக்க வேண்டியதுதான் நடக்கும். அதை புரிந்து கொண்டாலே போதும். ஆனால் நீங்கள் அதை புரிந்து கொள்கிறீர்களா? கண்டிப்பாகவே இல்லை. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் புரிந்து கொள்ளவே இல்லை. நீங்கள் புரிந்து கொள்ளும் எந்த ஒரு விஷயமும் நல்லதாகத்தான் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் காலம் நேரம் அனைத்தும் எனக்கு தெரியும். நிறைய கவலைகளோடும் நிறைய விதமான அழுகைகளோடும் நீங்கள் வாழ்ந்து விட்டீர்கள். யாரை பார்த்தாலும் முதலில் பயப்படுவதையும், யாரை பார்த்தாலும் முதலில் நீங்கள் தடுமாறுவதையும் விடுங்கள். உங்களிடம் பணம் இல்லை, உங்களிடம் எந்த விதமான நல்ல விஷயமும் இல்லை, அது தெரியும். அதற்காக இவன் என்னை தப்பாக பேசுவானோ, அவன் என்னை தப்பாக பேசுவானோ, இவன் என்னிடம் வந்து தவறாக நடந்து கொள்வானோ, இவன் என்னிடம் பணம் இல்லாததினால்தான் இந்த அளவுக்கு பேசுகிறான், பணம் இருந்தால் இப்படியெல்லாம் பேசுவானா என்று நினைப்பதோ வேண்டாம். எதுவாக இருந்தாலும் அமைதியாக இருங்கள், மாற்றங்கள் வரும். எதுவாக இருந்தாலும் நிறைய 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 அதிசயங்கள், அற்புதமான இன்பங்கள் எல்லாமும் வரும். காலம் முழுக்க நீங்கள் சந்திக்க போகும் விஷயங்கள் ஒவ்வொன்றும் இன்பமாகத்தான் இருக்கும். வாழ்க்கையில் எதுவுமே எப்பொழுதுமே வாழ்க்கையில் எப்பொழுதுமே இப்படியே நடந்து விடுமோ, இப்படியே போகிவிடுமோ என்று ஒரு பொழுதும் நினைத்து விடாதீர்கள். எதையும் மாற்றி கொடுக்கும் சக்தி இந்த சாயிடம் உள்ளது. ஒரு நொடி போதும் எனக்கு அற்புதமாகவும் அதிசயமாகவும் நடத்தி கொடுக்க. புரிந்ததா? உங்களுக்காக என்றுமே தெய்வமாக இருக்கும் நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் இழந்து நீங்கள் அனைத்தையும் இழந்து விட்டீர்கள் என்பதை நான் அறிகிறேன். ஆனால் நான் உங்களிடம் வந்து இதை உங்களுக்கு மாற்றுகிறேன், அதை உங்களுக்கு மாற்றுகிறேன் என்று சொன்னால் நீங்கள் என்ன ஒரே தெரியாக நம்பவா போகிறீர்கள்? இல்லையே. எப்படி இருந்தாலும் கவலைதானே படுவீர்கள். அமைதியாக நீங்கள் இருங்கள். உங்களுக்கு செய்ய வேண்டிய அத்தனை விதமான விஷயங்களையும் ஒன்று விடாமல் செய்து கொடுப்பேன். இந்த வாராகி எப்பொழுதும் கூடவே தான் இருப்பேன். ஜெய் வாராகி.